ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஞானம் கஸ்தூரி பூசு மஞ்சள் தூள். இன்க்ரீடியன்ஸ் பார்ப்போம். கஸ்தூரி மஞ்சள், ரோஜா இதழ், வெட்டிவேர், பூலாங்கிழங்கு, செம்பருத்தி பூ, பாசிப்பயிறு, கடலைப்பருப்பு, ஆவாரம் பூ, வேப்ப இலை மற்றும் 10 மூலிகை பொருட்கள் இதில் அடங்கியுள்ளன. நெக்ஸ்ட் நம்ம பெனிஃபிட் பார்ப்போம். முகப்பருப்புகள் வராமல் தடுக்கும், வறண்ட சருமத்தை குறைக்கும், முகம் பளபளப்பாகவும் மென்மையாகவும் அழகாகவும் மாறும், உடல் சூட்டை தணிந்து குளிர்ச்சியை தரும், வியர்வை மற்றும் துர்நாற்றத்தை குறைக்கும். இதை யார் யார் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை உபயோகிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெட் குவான்டிட்டி மற்றும் எம்ஆர்பி. 60 கிராம் 60 ரூபா. உங்களுக்கு டோர் டெலிவரியும் இருக்குது. வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். கஸ்டமர் கேர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9698005012. டோர் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க கால் பண்ணலாம்.